அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நியத்து வைத்தாலே நமது பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய, எனக்கு இது நடந்தாதான் நான் வாழவே முடியும் அப்படிங்கிற பெரிய தேவைக்கு நம்ம நியத்து வச்சோம் அப்படின்னாலே அல்லாஹ் அதை நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பெரிய தேவை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வாழ்கிறதுக்கு வழி தேடிட்டு இருக்கீங்க, அதாவது ஒரு பாதுகாப்பு தேடுறீங்க, உங்களுக்கு ஏதாவது வசதிகள் தேடுறீங்க, இன்னும் உங்களுக்கு செல்வத்தை தேடிட்டு இருக்கீங்க, இன்னும் வேலை தேடிட்டு இருக்கீங்க, இன்னும் வறுமை நீங்கிறதுக்கு தொழிலை தேடிட்டு இருக்கீங்க, இன்னும் நோய்கள் நீங்கிறதுக்கு ஏதாவது தேடிட்டு இருக்கீங்க, இன்னும் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக குடும்பத்தோட வாழ்கிறதுக்கு ஏதாவது தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும், இன்னும் குழந்தை பாக்கியத்தை தேடிட்டு இருந்தாலும், இன்னும் திருமண வயதில் இருக்கிறவங்க ஒரு நல்ல கணவனையோ மனைவியையோ தேடிட்டு இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் நினைக்கிற விஷயத்தில் மற்றவர்களுடைய உதவியையும் சம்மதத்தையும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாலும் சரி, இந்த திக்கரை மட்டும் நீங்கள் நியத்து வச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை முடிக்கிறதுக்கு முன்னையுமே அல்லாஹ் உங்களோட பெரிய தேவைகளையும் கபூலாக்கி தந்துடுவான். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது அந்த திக்ரு என்ன, அதை எத்தனை முறை ஓதணும், எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம் யா லத்தீஃபு யா அல்லாஹ். இதைத்தான் நம்ம நியத்து வைக்க போகிறோம். நம்ம எத்தனை முறை நியத்து வைக்க போகிறோம் அப்படின்னா பதினாறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒரு முறை நம்ம நியத்து வச்சு இதை தினமும் ஆயிரம் முறை, அதாவது பதினாறு நாள் பதினாறாயிரம் முறை நம்ம ஓதி முடிச்சிடணும். பதினேழாவது நாள் அறநூற்றி நாற்பத்தி ஒரு முறை இந்த யா லத்தீஃபு யா அல்லாஹ் அப்படிங்கிற திக்ரை நம்ம ஓதிட்டு அன்றைய தினம் நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்ச அந்த தேவையை அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லப்படுது. யா லத்தீஃபு அப்படின்னா நுட்பமானவன் அப்படிங்கிறது அர்த்தம். இதை நீங்கள் எந்த பெரிய தேவைக்குமே நீங்கள் நியத்து வைக்கலாம். வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பெரிய தேவைக்கு நியத்து வைங்க. இப்போது அதிக அளவு உங்ககிட்ட கடன் இருக்குது, அதை நீங்கணும் அப்படின்னு பதினாறு நாள் நீங்கள் நியத்து வச்சு இதை ஓதி முடியுங்க. பதினேழாவது நாள் நீங்கள் துவா கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கியிருப்பான். இன்னும் நல்ல மனசுக்கு பிடிச்ச ஒரு திருமணம் நடைபெறணும் அப்படிங்கிறதுல எதனாவது சிக்கல் இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு நீங்கி இருக்கும், நோய்கள் நீங்கி இருக்கும், பிரச்சனை தீர்ந்திருக்கும். இன்னும் செல்வத்தை தேடி இதை ஓதினாலும் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தின் வாசல்களை திறந்து வைப்பான். இன்னும் மற்றவர்களுடைய அன்பை எதிர்பார்த்து இந்த திக்கரை ஓதுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பவர்ஃபுல்லாக பலன் தெரியும். ஏன்னா இந்த திக்ரு அன்புக்காக ஓதக்கூடிய திக்ரு தான். இதை கணவன் மனைவிக்கு இடையில எதனாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் ஓதி பாருங்க, உடனே அவங்க அன்பாக மாறிடுவாங்க. இது போல் உங்களுடைய உறவுகளில் யாருடைய அன்பையாவது நீங்கள் அடையணும், அவங்க என்கிட்ட ஆயுசு முழுக்க அன்பாகவே இருக்கணும், அல்லது கோபமாக இருக்கிறாங்க அவங்க என் மேலே பாசமாக திரும்பணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதி பாருங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எந்த பெரிய தேவைக்காகவும் இதை நீங்கள் நியத்து வைக்கலாம். நடக்காத பெரிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. இந்த அமலை பதினேழு நாள் நீங்கள் செய்யணும். பதினாறு நாள் ஆயிரம் முறை ஓதணும். பதினேழாவது நாள் மிச்சத்தை ஓதி முடிச்சுட்டு நீங்கள் துஆ கேளுங்க. அதற்கு முன்பாகவே அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழ்த்த தொடங்கிடுவான் இன்ஷா அல்லாஹ். இதை நம்பிக்கையோடு ஓதுங்க. இதை ஆயிரம் முறை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். ரொம்ப சுலபமாகவே நம்மளால் ஓதி முடிச்சிட முடியும். அல்லாஹ்வினுடைய ஒரு பெயர் தானே. இதை ஓதுறதுக்கு அவ்வளோ நேரம்லாம் நமக்கு செலவாகாது. அதனால் இந்த எண்ணிக்கையை பார்த்துட்டு இந்த அமலை பயந்து விட்டுறாதீங்க. இந்த அமல் எல்லோருமே செய்யக்கூடிய சிறிய அமல் தான். நீங்கள் எல்லா தஸ்பீகளை போலவும் இதையும் நீங்கள் இலகுவாகவே நீங்கள் ஓதி முடிச்சிட முடியும். இந்த திக்ரை எந்த நேரத்தில் ஓதலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரும். இரவு இஷாவுக்கு பிறகு ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னும் தஹஜ்ஜத் தொழுவீங்க அப்படின்னா அதில் ஓதுங்க. அல்லாஹ் ஒரு இரண்டு தஹஜ்ஜத்துலேயே உங்களுக்கு அதனுக்கான பதிலை உங்களுக்கு காட்டி தருவான். இந்த திக்ரை பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். அதனால் எந்த விதமான தடைகளுமே இல்லை இதை ஓதுறதுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த பரக்கத்தான ரஹ்மத்தான அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.